புதிதாக பைக் வாங்கி சமூக வலைதளத்தில் பகிர்ந்த அரியலூர் இளைஞருக்கு எதிராகவும் ஆதரவாகவும் சமூக வலைதளங்களில் கடும் வாக்குவாதம் நடந்து வந்த நிலையில் சம்பந்தப்பட்ட இளைஞர் மற்றும் குடும்பத்தார் இதற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்கிட கேட்கலாம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன பாலசுப்ரமணியன், விவரிங்க.
அதாவது கடந்த இரண்டு நாட்களாக Facebook, இன்ஸ்டா, வாட்ஸ்அப் மற்றும் எக்ஸ் வலைதளத்துல ஒரு புகைப்படம் வந்து பெருமளவுல பேசும் பொருளாச்சு. அந்த புகைப்படத்துல ஒரு இளைஞர் மற்றும் அவருக்கு அருகில ஒரு பெண்மணி ஒரு புதிய பைக் ஒண்ணு வாங்குற மாதிரியான அந்த படத்தை வந்து இணையதளவாசிகள்லாம் வந்து அதிக அளவுல வந்து பகிர்ந்துட்டு இருந்தாங்க. குறிப்பா அதுல அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த அவங்க வாங்க வாங்கின பைக் வந்து ஏறக்குறைய இரண்டே முக்கால் லட்சம் விலை. இந்த இளைஞருக்கு இவ்வளவு ரூபாயில அவங்க அம்மா பைக் வாங்கி கொடுக்கணுமா அப்படிங்கிற கோணத்துல நேற்று காலையில இருந்து பார்த்தோம் அப்படின்னா பரவலாவே படம் வந்து வைரலாச்சு. அந்த இளைஞர் யார் அப்படிங்கிற கேள்வி வந்து சமூக வலைதளவாசிகள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பா இருந்தது. இந்நிலையில அவர் வந்து அரியலூர் மாவட்டம் கோரியம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் நமக்கு தெரிய வந்தது. இதனை அடுத்து அவருடைய வீட்டுக்கு நம்ம சென்று இதோட முது பின்னணி என்ன அப்படிங்கறத நம்ம கேட்டோம். சமூக வலைதளத்துல அந்த இளைஞரோட அருகில இருந்த அந்த பெண்மணி வந்து இந்த அஜய் அவரோட அம்மா அப்படின்னு சொல்லி பரவலாவே எல்லாருமே வந்து எழுதி பகிர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த புகைப்படத்துல இருக்கிறவங்க அஜயோட அம்மா கிடையாது, அஜயோடைய அத்தை, அதாவது அஜய் தந்தையின் உடன் பிறந்த சகோதரி தனலட்சுமி. ஆஹ் இப்படி அத்தையா இருக்கக்கூடிய ஒருவர் தான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்துல பதிவு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் தனலட்சுமி அவங்க பாத்தீங்கன்னா அவங்க உடல்ல வந்து எந்த அணிகலனுமே இல்லை, காதுல தோடு, கழுத்துல செயின், மூக்குத்தி, காலில் குறைந்தபட்சம் செருப்பு கூட இல்லை. இப்படி இல்லாத ஒருவர் வந்து ஏன் தன்னுடைய மகனுக்கு இந்த விலை உயர்ந்த வண்டியை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆதங்கமான ஒரு கேள்வியா இருந்தது. இதற்கு இந்த குடும்பத்தை சேர்ந்த அஜய் மற்றும் அஜயின் தாயாரான அமுதா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கள் மகனுக்கு வந்து பிடிச்ச பைக்கை வந்து நாங்க வாங்கி கொடுத்துருக்குறோம், முழுக்க முழுக்க எங்களுடைய சொந்த உழைப்புல வந்த பணத்துல தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். ஆஹ் தாயாரான அமுதா அவங்க ஒரு தொகையை கொடுத்துருக்குறாங்க. அஜய் பாலிடெக்னிக் கல்லூரி இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து பார்ட் டைமா காலை மாலைன்னு உள்ளூர்ல கிடைக்கிற எந்த வேலையா இருந்தாலும் செஞ்சு சின்ன வயசுல இருந்து பைக் வாங்குறதுக்காக சிறுக சிறுக பணம் சேர்த்திருக்காரு. மேலும் அஜயின் தாய் மாமா வந்து சிங்கப்பூர்ல இருந்து அவரும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அஜய்க்காக பைக் வாங்க கொடுத்துருக்காங்க. இப்படி குடும்ப உறுப்பினர் எல்லாமே மொத்தமா கொடுத்த பணத்துல போய் நாங்க எங்க வீட்டு பிள்ளைக்கு பைக் வாங்கி கொடுக்குறோம், இதை வந்து இணையதளவாசிகள்லாம் நீங்க ஏன் கேள்வி எழுப்புறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ரொம்ப ஆதங்கமா வச்சிருக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அந்த அஜயோட உடன் இருந்த அத்தை தனலட்சுமி வந்து இணையதளவாசிகள்லாம் ஏஐல அவங்க வந்து பட்டுப்புடவை அணிந்த மாதிரியும் அவங்க உடல்ல தங்க நகைகள்லாம் அணிவிச்சு அஜய் வந்து தன்னுடைய சொந்த உழைப்பிலிருந்து வாங்கி கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து கருத்து எல்லாமே பகிர்ந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில அஜய் மற்றும் அவரது தாயார், இது போக அஜயின் அத்தை தனலட்சுமி, இவங்க எல்லாருமே என்ன சொல்றதுன்னா, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, எங்க பிள்ளைக்கு அவங்க ஆசைப்பட்டதை நாங்க வாங்கி கொடுக்குறோம், இதுல நீங்க யாரும் கேள்வி கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன். இந்த விவகாரம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட இளைஞர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியை பார்ப்போம்.
அதாவது எங்கள் அப்பாவோட தங்கச்சி, அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கள யதார்த்தமாக அவங்கள்ட்ட சொல்லாமலே அழைச்சிட்டு போனேன். அதனால தான் அவங்க நகை எதுவுமே போடாமல் வந்தாங்க. எங்கள் இந்த சைடு கிராமத்தில் இருக்கவங்க எல்லாருமே இருபத்தி நாலு மணி நேரமும் நகை போட்டுட்டு யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கேயாவது வெளியில ஃபங்க்ஷன் போகணுன்னா மட்டும் தான் நகை போட்டு போவாங்க. அது போல தான் அவங்களும் வந்தாங்க. அவங்கள்ட்ட நான் சொல்லாம தான் இதுக்கே அழைச்சிட்டு போனேன். எங்கள் அம்மா அந்த பக்கம் பணம் கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கள் அம்மாவுக்கு ஒரு வீடியோ, எங்கள் அத்தைக்கு ஒரு வீடியோ தான் எடுத்தேன். அப்போ எங்கள் அத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு அவங்கள ஒரு வீடியோ அனுப்பி வச்சேன். ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாவிலே போட்டோம். அதை வந்து எல்லாருமே வந்து தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணிக்கிட்டு தப்பு தப்பாக ரீல்ஸ் மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் யாரும் போடாதீங்க. நான் ஒன்றும் என் வீட்டில் இருக்கிறவங்களை கஷ்டப்படுத்தி ஒன்றும் நான் வண்டி வாங்கலை. என் வீட்டில் இருக்கிற நகையை அடமானம் வச்சு ஒன்றும் நான் வாங்கலை. நான் சம்பாதிச்சேன். என் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் காசு கேட்டேன், அதனால கொடுத்தாங்க. யாரையும் கஷ்டப்படுத்தி ஒன்றும் நான் பைக் வாங்கலை மற்றவங்களை போல. உங்களால் முடியல அப்படிங்கிறதுனால.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.